வணக்கம், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து ten kilowatt solar on grid system இன்ஸ்டாலேஷனை பற்றின வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. இந்த இன்ஸ்டாலேஷன் வந்து நாங்கள் திருச்செந்தூரில் ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு பண்ணி கொடுத்துருந்தோம். கரண்ட் பில்லை கம்மி பண்ணணும், கரண்ட் பில்லை குறைக்கணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா நீங்கள் வந்து solar on-grid system போகலாம். இதில் வந்து உங்களுக்கு அதிகப்படியான வாரண்டி கிடைக்கும். ஏன்னா உங்களுக்கு வந்து இன்வெர்ட்டருக்கு வந்து டென் இயர்ஸ் வாரண்டியும் பேனலுக்கு இருபத்தஞ்சி வருஷம் வாரண்டியும் வந்துடும். அது போக நீங்கள் உங்கள்கிட்ட உற்பத்தியாகிற கரண்ட்டை நீங்கள் பயன்படுத்திக்கிடலாம். பயன்படுத்தின போக இருக்கிற மீத கரண்ட்டை வந்து இபிக்கு எக்ஸ்போர்ட் பண்ணி அதன் மூலியமாகவும் நீங்கள் வருமானம் ஈட்டிக்கிடலாம். இந்த solar on-grid system அமைக்கிறதுனால உங்களோட கரண்ட் பில் மாதம் மாதம் எவ்வளோ நீங்கள் பயன்படுத்துகிறீங்களோ அதில் வந்து ஒரு அறுபது சதவீதம் எழுபது சதவீதம் வரை வந்து நீங்கள் குறைத்துக்கிடலாம். நாங்கள் வந்து தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா வர இந்த solar on-grid system அமைத்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அதற்கு கவர்மெண்ட்டில் அப்ளை பண்ணி நெட் மீட்டரும் வாங்கி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ஸோ உங்கள் இடங்களில் நீங்கள் solar அமைத்து கரண்ட் பில்லை கம்மி பண்ணணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா வீடியோவில் தெரிகிற இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் நேரடியாக உங்கள் இடத்த வந்து விசிட் பண்ணிவிட்டு என்ன பண்ணலாம், எப்படி பண்ணலான்னு சரி பண்ணி கொடுக்குறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.